ஹலோ.
கஞ்சா கருப்பு சார்.
ஆமாம், நான் கஞ்சா கருப்பு.
வணக்கம் சார், நான் குமுதம்ல இருந்து பேசுகிறேன் சார்.
சொல்லுங்கள் சார்.
சார், என்ன நடந்தது சார்? மருத்துவமனையில் மருத்துவர் இல்லை அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டை முன் வச்சிருக்கீங்க. என்ன நடந்தது? நீங்கள் எதுக்காக அங்கே போனீங்க சார்?
சார், எனக்கு கால் வலி சார்.
சரிங்க சார்.
இப்போ நான் ஊசி போடுறதுக்காக போயிருந்தேன்.
சரிங்க சார்.
அதில் வந்து பார்த்தா மருத்துவரே இல்லாமல் ஏசி ஓடிக்கிட்டு இருக்கு, பேனும் ஓடிக்கிட்டு இருக்கு.
ம்.
அவங்க வந்து என்ன ட்ரீட்மெண்ட் பண்ணுறாங்கன்னே எனக்கு தெரியல.
Okay sir.
கேட்டால் பக்கத்தில் போய் கே குழந்தைகள் டாக்டர்கிட்ட போய் கேட்க சொல்கிறாங்க.
சரிங்க சார்.
குழந்தை டாக்டர்கிட்ட போய் கேட்டால் ஏன் ட்ரீட்மெண்ட் இல்லைங்க, நான் குழந்தைகளுக்கு தான் பார்ப்பேன், உங்களுக்கு ஒன்றா நம்பர் இதுதான் கொடுத்துருக்காங்க, நீங்கள் அங்கே பாருங்க அப்படின்னு சொல்கிறாங்க.
ம். ம். ம்.
நான் என்ன சார் சொல்கிறது?
எத்தனை மணி நேரமாக நீங்கள் அங்கே காத்துட்ருக்கீங்க சார் மருத்துவம் பார்க்காம?
ஒரு நாலு மணி நேரம் நான் அங்கே வெயிட் பண்ணிக்கிட்டு இருந்தேன்.
இப்போ உங்களுக்கு மருத்துவம் பார்த்துட்டாங்களா சார்?
இல்லை பார்க்கல, நான் ப்ரைவேட்டில் பார்த்துட்டு நான் சீட்டு நான் வாங்கிட்டு வந்துட்டேன்.
நீங்கள் எதனா உங்கள் புகாரை தெரிவிச்சிருக்கீங்களா சார் அங்கே மருத்துவமனையில்?
அதை தெரிவிச்சு தானே நான் இதே கொடுத்துருக்கேன்.
கம்ப்ளைண்ட் எதுவும் கொடுத்துருக்கீங்களா சார்?
இன்டர்வியூ கம்ப்ளைண்ட் நான் கொடுக்கல.
சரிங்க சார். இப்போ சாதாரண மக்கள்லாம் அங்கே எப்படி சார் மருத்துவம் பார்க்க வந்த மற்றவங்களாம் எப்படி ட்ரீட் பண்ணுறாங்க சார்?
அவங்க வந்து பாவம், அவங்கன்னா இப்போ இவ கஞ்சா கருப்புக்கே இந்த நிலைமைனா மித்தவங்களுக்கு எந்த நிலைமையா இருக்காதுன்னு கேட்குறாங்க.
ம். ம்.
அதை நம்ம என்ன சொல்றது? ஒரு அம்மா பாட்டி அம்மா பாவம் இறந்துட்டாங்களா உயிரோட இருக்காங்களான்னு எனக்கு தெரியல. அது பிளட் வாந்தி எடுத்துருச்சு.
ம்.
எடுத்தது எங்கே போச்சு எங்கே வச்சுச்சுன்னு தெரியல. ஒரு பாய் அம்மா வந்து அனுப்பி விட்டாங்க.
ம்.
நீங்கள் என்ட்ரி கொடுக்காதீங்க கொடுக்காதீங்கன்னா அவங்கள அமுக்கி கூப்பிட்டு போயிருச்சு.
ம்.
நான் என்ன பண்ண முடியும் சொல்லுங்க?
நீங்கள் வழக்கமாகவே அந்த மருத்துவமனையில் தான் ட்ரீட்மெண்ட் பார்த்துட்டு இருக்கீங்களா சார்?
இல்லை சார், நான் வந்து வழக்கமாக வந்து மதுரையில் பார்ப்பேன் சார்.
சரிங்க சார்.
இப்போ வந்து இங்கனக்குள்ளே வந்து இருக்கிறதுனால இந்த போரூருக்கு போவோம். ஜிஹெச்சில் நல்லா பார்ப்பா. சிவகங்கை ஜிஹெச்சில் நான் பார்த்துருக்கேன்.
சரிங்க சார்.
சிவகங்கை ஜிஹெச்சில் சூப்பராக பார்த்து விடுவாங்க,
ம்.
உடனேக்கு உடனே பார்த்துருவாங்க.
ம்.
இதில் பார்க்கல சார், எந்த டாக்டருமே இல்லை சார்.
அரசு மருத்துவமனை மேலே இருந்த ஒரு நல்ல அபிப்பிராயத்தினால தான் நீங்கள் இங்கேருந்து அரசு மருத்துவமனையை நாடி போயிருக்கீங்க.
இது ஆமாம். ஏ சார், நான் தெரியாமல் கேட்குறேன். ரெண்டு லட்ச ரூபா சம்பளம் சார் இவங்களுக்கு
ம்.
முப்பது நாளைக்கு.
ம்.
இவங்க ட்ரீட்மெண்ட் பண்ணணுமா பண்ண வேணாமா?
கண்டிப்பாக.
இவங்க தனி கிளினிக்கில் இருந்துக்கிட்டு வராமல் இருந்தால் என்ன சார் அர்த்தம்?
ம்.
ஒரு பையன் ரத்தம் ஒழுகிக்கிட்டு இருக்கேன் சார்.
ம்.
ஒருத்தர் நாய் கடிச்சு உட்கார்ந்துருக்காரு.
ம்.
அவர் ட்ரீட்மெண்ட் பண்ண ஆள் இல்லை சார்.
ம்.
கேட்டால் அந்த மேடம் சொல்கிறாங்க, சித்தா மருத்துவ மேடம் சொல்கிறாங்க.
ம்.
அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, நீங்கள் ஏன்ட்ட பார்த்துட்டு போங்க அப்படின்னு. நான் எப்படி மேடம் உங்கள்கிட்ட பார்க்க முடியும் அப்படின்னு சொல்லி கேட்குறா.
ம்.
குழந்தைகள் டாக்டர் வந்து இது குழந்தைகளுக்கு தான் நான் பார்க்க முடியும், உங்களுக்கு பார்க்க முடியாது, கிளம்புங்க அப்படின்னு சொல்லி அனுப்பிட்டாங்க.
ம்.
என்ன சார் சிஹெச்சில் போய் இப்படி ஒரு நிலை வரலாமா?
ம்.
எடப்பாடி ஐயா இருக்கும் போது இந்த மருத்துவமனை எவ்வளோ ஒரு அழகா இருந்துச்சோ, இன்னைக்கு ஐயா stalin ஐயா வந்து இந்த மருத்துவமனையே ரொம்ப மட்டமாயிருச்சு.
ம். ம். நீங்க ஒரு நடிகரா இருக்கிறதுனால நீங்க மேலிடம் வரையும் இதை கொண்டு செல்வதற்கான ஒரு வாய்ப்புகள் இருக்கு. நீங்க அப்படி யார்ட்டனா இதை சொல்லியிருக்கீங்களா சார்?
நான் சொல்லலைங்க, சொல்ல சொல்ல வேண்டிய விஷயத்த நான் ரிப்போர்ட்டர்கிட்ட சொல்றேன்.
ம்.
ஏன்னா எனக்கு வந்து எனக்கு பட்ட கஷ்டம் வேற யாருக்கு வரக்கூடாதுன்னு நான் வேண்டுறேன்.
ம்.
இது மக்களுக்கு மக்களுக்காக நான் வந்து ஃபைட் பண்ணிக்கிட்டு இருக்கேன் எனக்குள்ள.
ம்.
இதை வந்து நீங்க கேட்கணுமா கேட்க வேணாமா?
இப்போ நீங்க அங்க மருத்துவம் பார்க்கல அப்படின்னு சொல்லிட்டு நீங்க தனியார் மருத்துவமனையில சிகிச்சை பார்த்துட்டீங்க.
நான் பார்த்துட்டு ஊசி தான் போட்டு வந்துட்டேன்.
Okay sir.
என்கிட்ட ரசீது இருக்கு.
எவ்வளோ செலவு பண்ணீங்க சார் இப்போ தனியார் மருத்துவமனையில நீங்க?
நான் ஒரு கிட்டத்தட்ட எழுநூறுவா இது பண்ணி ஊசி விட்டு வந்திருக்கேன்.
Okay sir.
இதை வந்து ஏன்னா பாவம் ஒரு பையன் கை ஒடிஞ்சு வந்திருக்கேன்,
ம்.
அவனுக்கு ட்ரீட்மெண்ட் பண்ணல.
ம்.
டாக்டர் மாட்ட போனோம்னா எனக்கே முடியலை, நான் எங்கே ஊசி விடுறதுன்னு தெரியல, உங்களுக்கு எப்படி ஊசி விடுறதுன்னு அது கேட்குது.
ம். ம்.
அதை எப்படி நம்ம சொல்ல முடியும்?
ம். நன்றி சார். இணைப்பில் வந்து உங்க கருத்துக்களை பகிர்ந்து கொண்டமைக்கு நன்றி சார்.
சரி.